ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு கொடைக்கானல்லேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பூம்பாறை கிராமத்தில் இருக்கிற குழந்தை வேலப்பர் முருகர் சன்னதியை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப விசேஷமான முருகர். இந்த முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னு சொல்கிறாங்க. இங்கே நாம் நினச்சா போக முடியாது, முருகரே நினச்சி நம்ம வரணும்னு விருப்பப்பட்டால் மட்டுமே நம்ம இங்கே தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கோயில் வாசல் வர வந்து தரிசனம் பண்ண முடியாத சூழ்நிலையில் நிறைய பேர் திரும்பி போனதாக கூட இங்கே உள்ள ஐயர் சொல்கிறாரு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகர் அவர் நினச்சா மட்டும்தான் நமக்கு தரிசனம் தருவார். அந்த கோயிலில் நம்ம இங்கே பாருங்கள், விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வேண்டிக்கிட்டு நாம் வர்றப்ப நம்ம வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனி முருகர் வந்து நவ பாஷாணத்தால் ஆன சிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த குழந்தை வேலப்பர் சன்னதியில் இருக்கிற முருகர் சிலை வந்து தசபாஷாணம் 10 மூலிகைகளால் செய்யப்பட்ட தசபாஷாணத்தால் நிறைஞ்ச முருகர் சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முருகர் சன்னதியில் நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். சீக்கிரமே அவங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும், அவங்க பாவங்கள்லாம் தீரும்னு சொல்லி இங்கே ஐயர் சொல்கிறாரு. அங்கே தீர்த்தம் தர்றாங்க. அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் அது குணமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிலையை, பழனி சிலையை வந்து போகர் சித்தர் தான் செஞ்சதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே பூம்பாறை கிராமத்தில் இருக்கிற குழந்தை வேலப்பர் முருகர் சிலையை கூட போகர் சித்தர் தான் செஞ்சதாக சொல்லி சொல்கிறாங்க. சக்தி வாய்ந்த இந்த முருகன் சிலையில் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது, முருகர்கிட்ட நம்ம வேண்டுதல் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றப்ப நிச்சயம் அது கூடிய சீக்கிரமே நிறைவேறும்னு நம்பிக்கையோடு ஐயர் சொல்கிறாரு. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தினம் தினம் உங்கள் மக்கள் கூட்டம்லாம் நிறைய வந்துட்டு போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாரு. இங்கே வந்து தேர் திருவிழாலாம் விசேஷமாக நடக்கும். மலை மேலே இருக்கிற கோயிலில் பழனியில் நடக்கிற மாதிரி இங்கே தேர் திருவிழாவும் நல்ல சிறப்பாக நடக்கும். அப்போல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் வந்து நிறைவாக வந்து வழிபட்டுட்டு போவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. இங்கே வந்து வேண்டுறவங்க பாவங்கள்லாம் உடனே தீந்துரும். மலை மேலே இருக்கிற அந்த முருகனை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. கொடைக்கானலுக்கு வர்றவங்க நிறைய பேருக்கு இந்த கோயில் பற்றி தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சிருந்தவங்க அவசியம் முருகரை தரிசிக்க வருவாங்க. விசேஷமான கோயில்ன்றதுனால முருகப்பெருமான் மலை மேலே இருக்கிற இந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறது, மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறது எல்லா பாக்கியமும் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. விளக்கேற்றி வச்சு நாம் வேண்டிக்கிட்டு முருகர்கிட்ட கொஞ்ச நேரம், எப்போவுமே எந்த கோயிலுக்கு போனாலுமே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து வர்றது தான் சிறப்பு. இங்கே பாருங்கள், முருகர்கிட்ட குழந்தையாக இருந்துகிட்ருக்கிற இந்த முருகர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறும்னு சொல்லி சொல்கிறாங்க. தச பாசானத்தால் ஆன முருகர் இவர். தினம் தினம் மக்கள் கூட்டம் நிறைய வந்துட்டு போயிட்டுருக்கிறதா அங்கே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பூம்பாறை கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த கிராமத்தில் தான் முருகர் இருக்கார். இந்த கோயிலுக்கு வர்றவங்க நாம் நினச்சா போயிட்டு வந்துடலான்ற மாதிரிலாம் நடக்காது. முருகப்பெருமான் நினச்சி தான் நம்மளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்து நாம் அந்த தீர்த்தம்லாம் குடிச்சிட்டு வர்றப்ப என்ன மாதிரி மனக்குறை இருந்தாலும் அத்தனையும் தீர்ந்து நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நாம் நினச்சதும் நடக்கும். சீக்கிரமே திரும்பவும் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக அடிக்கடி இந்த கோயிலுக்கு மக்கள் நிறைய வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் அங்கே கும்பாபிஷேகமும் நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு கொடைக்கானலுக்கு வர எல்லாருமே போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. குழந்தை வேலப்பர் குழந்தை பாக்கியம் தர்றதுல ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னு சொல்கிறாங்க. புத்திரபாக்கியம் வேணும்னு இருக்கிறவங்க அவசியம் ஒரு முறை இந்த முருகரை, குழந்தை முருகரை தரிசிக்கிறப்ப அந்த பாக்கியம் அவங்களுக்கு நிறைவாக சீக்கிரம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவசியம் போயிட்டு வாங்க. Thank you.